வர வர வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய பாலியல் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு மேம். இப்போ அதனால வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்படுற பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்களா மேம், அவங்களோட இந்த மனநிலைமை வந்து மறுபடியும் திரும்பி வர்றதுக்கு மறுபடியும் அவங்க என்ன மேம் பண்ணணும்? நம்ம ஃப்ளவர் ரெமெடிக்கு எடுக்கலாங்களா?
தாராளமா எடுக்கலாம்ப்பா. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். லைக் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயப்படுவாங்க, ரொம்ப ஷாக் இருக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றதுன்னா ரொம்ப தன்னை தானே வருத்திக்கணும்னு நினைப்பாங்க, சூசைடு வரைக்கும் நினைப்பாங்க, நம்ம வந்து வாழவே கூடாது அந்த மாதிரிலாம் சிலவங்க எல்லாம் யோசிப்பாங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க அப்படின்னா ஃப்ளவர் ரெமெடியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரெமெடிஸ் இருக்கு.
ம்
ஸோ ஒவ்வொன்றும் என்னென்ன எந்தெந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயில்டாக பேசி நம்மளோட Holistic Healing வீடியோல வந்து போட்டிருக்கோம்.
ம்.
அதை போய் தாராளமா பாருங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவேர்னஸ் கண்டிப்பா தேவை. ஏன்னா பெண்களுக்கு எதிராக நிறைய இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கு. எது வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க உள்ளுக்குள்ளேயே வச்சு புடுங்கிட்டு இருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் நீங்க அந்த மாதிரி மருந்துகள் எடுத்தாவது உங்களை நீங்களே வந்து செல்ஃபா ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். வெளியில சொல்ல முடியலனாலும் நீங்களே இதுக்கு மாதிரி மலர் மருந்து மூலியமா தீர்வு எடுத்துக்க முடியும். அதை போய் தாராளமா பாருங்க, தயவு செய்து பாருங்க. Thank you.